காலையில் எழுந்து எப்பொழுதும் போல அலுவலகம் செல்ல தயாராகி கொண்டிருந்தான் சேகர். அவனுடைய மனைவி கோமதி இன்றும் கணவனுக்கு பிடித்த உணவை தயார் செய்ய வேண்டும் என்பதற்காக மிக வேகமாக சமைத்து கொண்டும் இருந்தாள். அன்றோ தினமும் செல்லும் நேரத்தை விட சற்று முன்னதாகவே புறப்பட்டார். இதை பார்த்த மனைவி கோமதி, ஏன் இவ்வளவு சீக்கிரமாக போகிறீர்கள் என்று கேள்வி கேட்டாள். அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை இருப்பதாக சொல்லிக்கொண்டே கிளம்பினாள். நேற்றே சொல்லியிருந்தால் இன்னும் விரைவாக சமைத்து இருப்பேனே, கொஞ்சம் பொறுங்கள், சமையல் முடியப் போகிறது என்றாள் மனைவி. எல்லாம் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டுமா? எனக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கிறது. ஒரு நாள் சாப்பிடாமல் போனால் ஒன்றும் செத்துவிட மாட்டேன். போய் நீ நன்றாக சாப்பிடு என்று சொல்லிவிட்டு விற்றென்று வாகனத்தை எடுத்தும் சென்றான். மனைவி ஏதும் சொல்லாமல் உள்ளே சென்று சமையலை முடித்து இறக்கி வைத்துவிட்டு தானும் சாப்பிடாமல் பின்னால் சென்று துணிகளை துவைக்கவும் ஆரம்பித்து விட்டார். சேகர் ஒரு தபால் அலுவலகத்தில் வேலை செய்கிறார். அவனுடைய மனைவி வீட்டில்தான் இருக்கிறாள். இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். வீட்டில் பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கவில்லை. அதனால் பெற்றோரிடம் சண்டை போட்டுவிட்டு தனக்கு சேர வேண்டிய சொத்துக்களை எல்லாம் பிரித்து வாங்கி கொண்டு தனியாக வந்துவிட்டான். இருவருக்கும் திருமணமாகி 20 ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. இது பெரிய மன உளைச்சலாகவே இருந்தது சேகருக்கு. சேகர் எதுவும் பேசாமல் செய்து வைத்த சாப்பாட்டையும் எடுத்துக்கொள்ளாமல் விற்றென்று கிளம்பி போயும் விட்டான். அலுவலகம் சேர்ந்த பிறகு தனது பணியையும் ஆரம்பித்தான். அப்போது ஒரு வயதான முதியவர் தலையில் ஒரு பழக்குடையை சுமந்தபடி வியர்வை சொட்ட சொட்ட வந்தார். மதியம் நேரம், உச்சி வெயில் வேறு. பழக்குடையை இறக்கி வைத்துவிட்டு அலுவலகத்தின் உள்ளே வந்தார். தனது சட்டை பையில் இருந்த பணத்தை எடுத்து மேஜையிலும் வைத்தார். பணம் அவரது வேர்வையில் நனைந்திருந்தது. இதை கண்ட சேகருக்கு ஒரே ஆச்சரியம். இவ்வளவு வயதான காலத்தில் யாருக்காக இப்படி உழைக்கிறார் என்று. அதை மனதில் நினைத்து கொண்டே, உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் ஐயா என்று அவரிடம் கேள்வி கேட்டார். அதற்கு அந்த முதியவரோ கடந்த மாதம் தான் பணம் அனுப்பிய ரசீதை காண்பித்து இதே முகவரிக்கு பணம் அனுப்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதோடு ஒரு கடிதத்தையும் கொடுத்தார். அந்த ரசீதை கண்ட சேகருக்கு ஒரே அதிர்ச்சி. அது ஒரு முதியோர் இல்லத்தின் முகவரி. நீங்கள் யாருக்கு பணம் அனுப்புகிறீர்கள், எதற்காக, உங்கள் மனைவிக்காகவா என்றான் சேகர். உடனே அந்த முதியவர், தம்பி, நான் இருக்கும்போது என் மனைவியை அப்படி விட்டு விடுவேனா என்று சற்று கம்பீரமாக அந்த முதியவரும் சொன்னார். நான் இந்த முதியோர் இல்லத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளாக பணம் அனுப்பி வருகின்றேன். இன்று வரை யாரும் இந்த கேள்வியை என்னிடம் கேட்டதில்லை. முதல் முறையாக நீங்கள் கேட்டது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று சற்று உற்சாகமாக அந்த காரணத்தை சொல்லவும் ஆரம்பித்தார். எனக்கு திருமணமாகி 40 ஆண்டுகள் ஆகின்றன. என் மனைவி என் கூட தான் இருக்கிறார். எங்களுக்கு குழந்தை இல்லை. என் மனைவிக்கு வாய் பேசவும் முடியாது. அவளுடைய குறையை பார்த்த யாருக்குமே அவளின் அன்பு தெரியவில்லை. அவளுக்கு எல்லோரும் தன்னிடம் பேச வேண்டும் என்கிற ஆசை அதிகமாகவே இருக்கும். ஆனால் யாருமே பேசதான் மாட்டார்கள். அவளின் தந்தையின் மரணத்திற்கு பிறகு உறவுகள் எல்லாம் அவரவர் வேலையை பார்க்க சென்றும் விட்டனர்.
திருமண வயது வந்தது. ஆனால் பேச முடியாத காரணத்தால் அவளை திருமணம் செய்ய யாரும் முன் வரவும் இல்லை. பிறகு எங்கள் பெற்றோர்கள் பேசி இருவருக்கும் திருமணமும் நடந்தது. பிறகு காலங்களும் கடந்தன. எங்களை பெற்றவர்களெல்லாம் இறந்தும் விட்டார்கள். எங்களுக்கும் வயதாகிவிட்டது. அவளுக்கு உலகமே நான் மட்டும்தான். என்னை தவிர வேறு யாரையும் தெரியாது. ஒருமுறை நான் உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தேன். வேலைக்கு செல்லாமல் கையில் பணம் வேறு இல்லை. அப்போது மருந்து வாங்க வேண்டும் என்பதற்காக அவள் அம்மா நினைவாக வைத்திருந்த ஒரு தங்க குண்டு மணியையும் எனக்காக கடையில் விற்று விட்டாள். பிறகு அந்த பணத்தை கொண்டு மருத்துவரிடம் சென்று என் கணவனை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று வாய்ப்பேச முடியாத நிலையிலும் செய்கையை காண்பித்து மருத்துவரிடம் கெஞ்சி புழுவாக துடித்து போய்விட்டாள் என்று சொன்னவர் கண்கள் இரண்டும் சிவந்து போய்விட்டது. பிறகு நான் குணமாகி என் வேலையை செய்ய ஆரம்பித்தேன் என்று தன்னை திடப்படுத்தி கொண்டு மீண்டும் தொடர்ந்தார். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு சிந்தனையும் வந்தது. ஒருவேளை எனக்கு முன்பு அவள் இறந்துவிட்டால் பரவாயில்லை, கடைசி வரை அவளை பார்த்து கொண்ட மனநிறைவு எனக்கு இருக்கும். ஆனால் அவளுக்கு முன்பே எனக்கு இறப்பு வந்தால் என் மனைவியின் நிலை என்னவாகும் என்று. அதற்கு தான் இந்த பணம். ஒவ்வொரு மாதமும் ஒரு தொகையை அனுப்பிவிடுவேன். அதில் பாதி அந்த முதியோர் இல்லத்தில் கணவன் இல்லாமல் இருக்கும் மற்றவர்களுக்கும், மீதி பாதி தொகையை என் மனைவிக்காக சேர்த்து வைத்துக் கொண்டும் வருகின்றேன். அந்த பணத்தோடு ஒரு கடிதமும் கொடுத்தேன் அல்லவா, அதை திறந்து படித்து பாருங்கள் தம்பி என்றார். சேகர் நெஞ்சில் ஒரு உறுத்தல். கைகள் நடுங்கியபடி அந்த கடிதத்தையும் பிரித்து பார்த்தான். அவன் கண்கள் இரண்டுமே கலங்கியபடி இருந்தது. அதில், நானும் என் மனைவியும் நலமாக உள்ளோம். இந்த மாதம் என்னால் இயன்ற தொகையை அனுப்பியுள்ளேன். அடுத்த மாதம் இதே போல கடிதமும் பணமும் வரவில்லை என்றால் நான் இறந்து போயிருப்பேன். நீங்கள் வந்து என் மனைவியை அழைத்துச் சென்று பத்திரமாக குழந்தை போல கடைசி வரை பார்த்து கொள்ளுங்கள். இதுவே என் கடைசி ஆசை என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. இதை படித்த சேகருக்கு நெஞ்சில் பாரம் கூடியது. கை கால்கள் நடுங்கவும் ஆரம்பித்தது. கலங்கிய கண்களோடு அந்த முதியவரை பார்த்தான். மனைவி மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்களே, உங்களுக்கு ஒரு குழந்தையும் கொஞ்சம் சொத்தும் இருந்திருந்தால் இன்னும் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். நீங்கள் உங்கள் மனைவிக்காக இவ்வளவு கஷ்டப்பட தேவையே இல்லையே என்று ஒரு குரலில் நடுக்கத்தோடு சொன்னான். அதை கேட்ட முதியவர் சற்று சத்தமாக சிரித்தார். ஆஹ் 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 ஆஹ், என் மனைவி நம்பி வந்தது என்னை தான், என் சொத்தையோ அல்லது பிள்ளையோ அல்ல. அவளுக்காக சுமக்கின்ற இந்த சுமையும் ஒரு சுகமே என்றார். என்று சொல்லிக்கொண்டே உச்சி வெயிலில் உற்சாகமாக பல கொடியை தலையில் வைத்தபடி ஒரு கையால் பிடித்து கொண்டு நடக்கவும் ஆரம்பித்தார் அந்த முதியவர்.
சேகரின் கண்களில் கலங்கி நின்ற நீர் பெருந்துளியாய் தரையில் விழுந்தது. தரையில் விழுந்தது கண்ணீர் துளிகள் மட்டுமல்ல, அவனின் சுபாவமும். வறுமையின் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் தான் உலகின் ஆகச் சிறந்த காதல் ஜோடிகள். எத்தனையோ ராதைகள் தன் கிருஷ்ணன்களின் கணவன்களின் அன்பிற்கும் இன்னும் ஏங்கிக் கொண்டுதான் உள்ளார்கள். கொண்டு செல்ல ஒன்றுமில்லை இவ்வுலகில், கொடுத்து செல்வோம் உண்மையான அன்பை. நாமே உலகம் என வாழ்பவர்களிடம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, நமக்கு வயதான பிறகு நம்மளை கண்டிப்பாக பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான உத்தரவும் கிடையாது. எத்தனையோ பெண் பிள்ளைகள் வந்து தன்னுடைய பெற்றோர்கள் என்னானாலும் போயிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. எத்தனையோ ஆண் பிள்ளைகள் வந்து தன்னுடைய மனைவியின் பேச்சை கேட்டு தன்னுடைய பெற்றோர்களை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. அவங்க என்னன்னு போனால் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இந்த மாதிரியான இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் தான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு வரோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். நம்ம வயதான பிறகு நம்மளை யாரு பாதுகாப்பா? நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம இப்போவே வந்து நம்ம வயதான பிறகு இந்த அளவுக்கு பணம் தேவைப்படுதோ அதை நம்ம இப்போவே உழைச்சி அதுக்கான வருமானத்தை, அதுக்கான பணத்தை நம்ம ஒரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு அது மூலமாக வரக்கூடிய பணத்தை வச்சு நம்மளுடைய வயதான காலத்தை நம்ம வந்து ஓட்டணும். யாரையும் எப்போதுமே எதிர்பார்த்து வாழவே கூடாது. அது இந்த காலத்துக்கு பொருந்தவே பொருந்தாது. அதனால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தாலும் சரி, பிள்ளைகள் இல்லாட்டாலும் சரி, வயதான காலத்துக்கு பிறகு உங்களை நீங்கள் தான் பார்த்துக்க போறீங்க. அதற்கான வருமானத்தை இப்போவே சேமிக்க ஆரம்பிங்க. சேமிப்பு தான் பின்னாடி உங்களுக்கு கை கொடுக்கும். அதை எல்லோரும் மனதில் வைத்துக்கொண்டு இன்றைய வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.